ஆபத்து ஏதாவது வந்தா நீங்க அதை தடுத்துருவீங்கல்ல, அதுக்குதான் நீங்க வந்ததுக்கு அப்புறம் சொல்லணும்னு அத்தை கிட்ட வீம்பா அடம் புடிச்சேன்.
அந்த பேப்பர்ல அப்படி என்ன இருந்துச்சு?
பெரியய்யா, படிக்கட்டுமா?
ஏய், இந்த துண்டு பேப்பரை படிக்க நேரம் காலம்லாம் பாப்பியா? சீக்கிரம் படி, எங்களுக்கு ஆயிரம் வேலை இருக்கு.
எரும ரத்தம் ரெண்டு படி, கருவாடு ஒரு படி, மாட்டு மாமிசம் ரெண்டு கிலோ, தலைச்சான் பிள்ளை மண்டையோடு பத்து, கன்னிப்பெண் கூந்தல் முடி ஐநூறு கிராம், வெள்ளருக்கன் வேறு பத்து,
ஏய், என்ன?
தெரியல தெரியல.
வாத்து முட்டை ஐம்பது.